வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சென்னை அண்ணா நகர் சேர்ந்தவர் வந்து நவீன் கண்ணன். அவர் வந்து தேனாம்பேட்டையில் இருக்கிற ஒரு ஆஃபீஸில் வந்து, அதாவது வந்து மத்திய பாதுகாப்பு கட்டுப்பாட்டு கணக்காளர் அலுவலகம், சென்ட்ரல் செக்யூரிட்டி கண்ட்ரோல் அக்கௌண்டன்ட் ஆஃபீஸில் வந்து ஒரு அக்கௌண்டன்ட் சீனியர் ஆடிட்டராக இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு நல்ல செஸ் பிளேயரு. ஸோ அது மூலிமா அந்த கோட்டாவில் வந்து அவருக்கு வந்து வேலை கிடச்சிருக்கு. அது வந்து சீனியர் வந்து ஆடிட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவங்க ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான். அது ரயில்வேல வந்து ஒரு சூப்பர்டெண்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறாங்க அவங்க. ஸோ 7 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆகிருக்குது. அவங்களுக்கு ஒரு குழந்தை, ஒரு பையன் இருக்கிறான். அந்த பையனுக்கு வந்து ஒரு 7 வயசு இருக்கும். இவங்க வந்து அண்ணா நகரில் வசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா, அவரோட நவீன் கண்ணனோட அப்பா அம்மா எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு குடும்பமாக வந்து 2 பேருமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்பு, நல்ல சம்பளம். ஸோ நல்லா வாழ்க்கை வந்து போயிட்டுருக்கு. இப்படி போயிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு நாள் வந்து 27th அன்னைக்கு, இந்த மாதம் வந்து 27th அன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, காலையில் வந்து ஒரு வீட்டிலேருந்து வெளில கிளம்புறாரு. காலையிலே ஒரு 7:15 ஒரு 7:30 மணி போல் வெளில கிளம்புறாரு. கிளம்புறப்ப அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளில போயிடுறாரு. வெளில போனதுக்கப்புறம் அவங்க அம்மா சரி ஏதோ வேலையாக பையன் போகிறான்னு சொல்லிட்டு அவங்களும் கண்டுக்கல போயிடுறாரு. போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு வேற புது நம்பர்லேருந்து ஒரு ஃபோன் வருது அவங்க அம்மாவுக்கு. யார், நவீன் கண்ணனோட அம்மாவுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோன் என்ன புது நம்பராக இருக்கேன்னு சொல்லி அவங்க எடுத்து அட்டன் பண்ணுறாங்க. அதில் பார்த்தா நவீன் கண்ணன் தான் ஃபோனில் பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அம்மா ஒய்ஃப் பேர் நிவேதிதா, ஒய்ஃபும் அந்த பையனும் வந்து தூங்கட்டும், டிஸ்டர்ப் பண்ணாதம்மா, அவங்க நல்லா தூங்கட்டும், 11 மணி வரைக்கும் தூங்கட்டும், எழுப்பாத அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணிட்டாரு. சரி அந்த அம்மா சரி தூங்குறாங்க போலருக்குன்னு அந்த அம்மா ஒன்றும் கண்டுக்கல. சரி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகுதுன்னா ஒரு ஃபோன் வருது. ஃபோன் யார் வருதுன்னா, அது அவங்க மருமகளோட அம்மா பேசுகிறாங்க. அம்மா பேசி என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி வந்து அவங்க மருமக நிவேதிதாவோட அப்பா வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி முகப்பேரில் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. அதை பார்க்கறதுக்கு வந்து நிவேதிதா இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருந்தா ஆனால் வரல, கொஞ்சம் கூப்பிடுங்களேன், அவளை பேசணும், ஃபோன் பண்ண எடுக்கல, நீங்கள் கூப்பிடுங்களேன் கொஞ்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இவங்க அம்மா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு, அதனால் ஏன்னா இவங்க பையன் வந்து 11 மணி வரைக்கும் எழுப்ப வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே அவங்க அம்மா ஃபோன் பண்ணதுனால இவங்க போய் கொடுக்கலாம் ஃபோனுன்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு போகிறாங்க. போனால் ரூம் வந்து உள்ளார லாக் பண்ணியிருக்கு. சரி கதவை தட்டுறாங்க. தட்டினோன்னா கதவை திறக்கவே இல்லை. ரொம்ப நேரம் தட்டிகிட்டே இருக்காங்க, திறக்கவே இல்லை. இந்த அம்மாவுக்கு புரியல, ஒரு பயம் வந்துருச்சு, ஏன்னா கதவே திறக்கலன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அம்மா இல்லை பேரா யாராவது ஒருத்தர் வந்து கதவை திறப்பாங்களேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, பக்கத்துல எல்லாமே சொல்கிறாங்க கதவை திறக்கவே இல்லை அப்படின்னா. அப்புறம் அவங்களாம் வந்துடுறாங்க. வந்துட்டு கதவை வந்து தட்டி பார்த்துட்டு திறக்கணும், கதவை உடச்சி உள்ளார போய் பார்க்குறாங்க. பார்த்தா எவ்வளோ ஷாக்காக இருக்கும் பாருங்க. அவங்க ஒரு பெரியவங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா என்ன ஒரு அதிர்ச்சியில் இருக்கும். ஏன் வீட்டில் சண்டை கிண்டை எதுவுமே நடக்கல போல, திடீர்னு இது மாதிரி ஒரு காட்சியை பார்த்தா எவ்வளோ அவங்க மனநிலைமை எப்படி இருக்கும் பாருங்க. எப்படின்னா, பேரன் வந்து கழுத்தில் வந்து அந்த 7 வயசு பையன் கழுத்தில் வந்து ஒரு டவலை போட்டு நல்லா இறுக்கி அப்படி இறுக்கி அப்படியே படுத்திருக்கான் அந்த பையன். அவங்க மருமக பார்த்தீங்கன்னா, கழுத்துலேருந்து ரத்தமா வந்துட்டுருக்கு. கையில இங்கெல்லாம் கட்டாயி ரத்தம் வந்துட்டுருக்கு. ஸோ இவங்க பார்த்தோன்னா ஒண்ணுமே புரியல. என்ன நடந்தது? ஏது? என்னன்னே புரியல. பையன் வெளில போயிட்டான். இது மாதிரி இருக்கு சொல்லி எந்த மனநிலையில ஒரே அழுக தான், ஒரு ஷாக் ஆயிடுவாங்க வேற. உடனே என்ன பண்ணாங்க, டக்குன்னு வந்து பக்கத்துல இருந்தவங்கலாம் என்ன பண்றாங்க, ஒரு 108க்கு வந்து ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணிட்டு உடனே வந்து அவங்க மருமகள கூட்டி போய் ஹாஸ்பிட்டல்ல கேஎம்சில அட்மிட் பண்ண போறாங்க. அந்த பையனையும் வந்து கூட்டிட்டு போறாங்க. சரி எப்படி என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கூட்டு போறாங்க. அப்ப அந்த மருமக வந்து நடந்து தான் வராங்க. பக்கத்துல பார்த்தவர் சொல்றாரு, நடந்து தான் வராங்க. பையன் வந்து அந்த இடத்துலயே இறந்து போயிடுறான். ஏன்னா உடம்பெல்லாம் வந்து ப்ளூ ஆயிடுது. கையெல்லாம் ரொம்ப ஸ்டிஃப் ஆகி விறைச்சு போயிடுச்சு. ஸோ பையன் இறந்து போயிட்டான். அவங்க மட்டும் வந்து அவங்க மருமக மட்டும் நடந்து தான் வந்தாங்க. கொஞ்ச தூரம் நடந்து வந்து அப்புறம் அன்கான்ஷியஸ் ஆயிட்டாங்க. வரப்ப ஃபுல்லா பிளட்டாலாம் இருந்த ரூம்ல வரப்ப ரத்தம் சிந்திட்டே வருது. ஏன்னா கழுத்துல கட்டாயிருக்கு, கையெல்லாம் கட்டாயிருக்குன்னு நடந்து வந்து போறாங்க. அப்ப என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, எங்களை விட்டுடுங்க அப்படியே, நாங்க 3 பேரும் செத்து போயிடுறோம், தயவுசெய்து காப்பாத்தாதீங்க, ட்ரை பண்ணாதீங்க, வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டே வராங்க. அப்புறம் ஓரளவுக்கு மேல அன்கான்ஷியஸ் ஆயிடுறாங்க. ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இப்போ ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. இந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன மருமக இப்படி ஆச்சு, என்ன ஆச்சு, ஏதுன்னு யார்கிட்ட கேட்கறது? அவங்களும் மருமகளும் அந்த நேரத்தை கேட்க முடியாது சொல்ல நிலைமையில நல்லா தானே போயிட்டு இருந்தது வாழ்க்கை, நல்லா தானே இருந்தது, திடீர்னு இப்படி ஆச்சு சொல்லி பையன் இது என்ன பண்றாங்க, சூசைட் அட்டம் மாதிரி தெரியுது. பேரன் வேற செத்து போயிட்டான், அப்புறம் பையன் வேற போயிருக்கான், அவனுக்கு ஏதாவது ஆயிடுமோ, அவன் ஏதாவது பண்ணி போனான் என்னன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன்லாம் எடுக்கவே இல்லை. ஏன்னா காலையிலேயே ஃபோன் பார்த்தா ஃபோன் வந்து வீட்லேயே தான் அடிக்குது, வீட்லேயே வச்சுட்டு போயிருக்கா. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. போலீஸ் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி பையன் வர போயிருக்கான், என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு. அவங்க என்ன பண்றாங்க, சரி எப்படி கண்டுபிடிக்கிறது, அவங்களும் பார்க்குறோம் சொல்லி ட்ரை பண்றாங்க போலீஸும். அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, வில்லிவாக்கம் அண்ட் கொரட்டூருக்கு நடுவில் வந்து ஒரு ஸ்டேஷனில் வந்து சதாப்தி எக்ஸ்பிரஸ் வரும் பார்த்தீங்களா? அந்த சதாப்தி எக்ஸ்பிரஸ் முன்னாடி விழுந்து ஒருத்தர் இறந்து போயிடுறாருன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு வந்து இன்ஃபர்மேஷன் வருது. இவங்க ஸ்பாட்ல போய் பார்க்குறாங்க. பார்க்குறப்ப இறந்து போயிருக்கிறாங்க ஒருத்தர். அது பக்கத்தில் வந்து ஒரு செல்ஃபோன் வந்து அதுவும் உடஞ்சி போய் கிடக்குது. ஸோ அந்த செல்ஃபோன் எடுத்துட்டு யாரும் கண்டுபிடிக்கிறது, சிம் கார்டு எடுத்து வேற ஃபோனில் போடுறாங்க. வேற ஃபோனில் போட்டு பார்க்குறப்ப அதில் வந்து டேடுன்னு ஒரு நம்பர் மட்டும் சேவ் ஆயிருக்கு. ஸோ அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பண்ணால் அந்த நவீன் கண்ணனோட வீட்டுக்கு தான் போகுது அந்த நம்பர். ஸோ இவன் இறந்து போனது நவீன் கண்ணன் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுட்டு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க வீட்டுக்கு. சரி எதனால் இப்படி நடந்தது என்னன்னா, ஏன்னா அவங்க மருமகளும் ஹாஸ்பிட்டல் ஐசியூல இருக்காங்க, பேசுகிற நிலைமையில கிடையாது. ஸோ என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. வீட்டில் டைரி ஒன்று இருக்குது. டைரியை செக் பண்ணுறப்ப அதில் என்ன பண்ணுறாங்க, அவர் எங்கே ஒர்க் பண்ணுறான்னு கேட்குறாங்க. சொல்கிறாரு, இவங்க ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி டைரியில் என்ன இருக்குன்னா, நான் பணம் வந்து நிறையா வந்து ஆஃபீஸ்லேருந்து எடுத்துட்டேன், நிறையா எடுத்துட்டேன், அதனால் ரொம்ப அவமானமாக இருக்குது, இது மேலே வாழ விரும்பலை அப்படின்னு சொல்லி எழுதியிருக்குது. சரி இவங்க ஆஃபீஸில் போய் விசாரணை பண்ணலாம் சொல்லி ஆஃபீஸ் போய் விசாரணை பண்ணுறாங்க. என்ன ஏதுன்னு கேட்குறப்ப அப்போ ஆஃபீஸில் சொல்கிறாங்க. அதில் ரொம்ப அப்போ தான் தெரியுது என்னன்ட்டு. எப்படின்னா, அங்கே வந்து அந்த ஆஃபீஸில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து அந்த இவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, அந்த மிலிட்ரி மேன்லாம் இருப்பாங்கல்ல, ரிட்டையர் ஆகிருப்பாங்க சோல்ஜர்ஸ், அவங்களுக்குலாம் வந்து வருஷம் பென்ஷன் குடுக்கறதுக்காக வந்து பணம் வந்து வச்சிருப்பாங்க. இந்த பணம் வந்து பென்ஷன் குடுக்கறதுக்கு அந்த பணம் இருக்கும். அந்த பணத்தை ரிட்டையர் ஆனவங்களுக்கு அந்த பணத்தை வந்து இவர் ஆடிட்டுங்கிறனால இது இவர் செக்ஷன்ல பார்த்துருப்பார். பார்க்குறப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு வருஷமா அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பணமாக வந்து இவர் கையாடல் பண்ணிருக்கிறார். கையாடல் பண்ணிட்டு அந்த பணத்தை எடுத்து என்ன பண்றாரு, ஷேர் மார்க்கெட்ல போட்டிருக்காரு. ஷேர் மார்க்கெட்ல போட்டால் நல்லா வந்து நிறைய லாபம் வரும், சம்பாதிக்கலாம் சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க என்னன்னு தெரியல, அதில் போடலாம்னு சொல்லிட்டு அந்த பணத்தெல்லாம் எடுத்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறார். இன்வெஸ்ட் பண்ணி ஒரு வருஷமா எடுத்து எவ்வளோ 3,96,00,000 போல கிட்டத்தட்ட எடுத்துக்கிறார். இருந்தா இதில் ஆஃபீஸில் வந்து வருஷம் வருஷம் வந்து கணக்கு பார்ப்பாங்க, ஆமாம், அக்கௌண்ட்ஸை செக் பண்ணுவாங்க. அப்போ செக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இவ்வளோ பணம் குறைஞ்சிருக்குது தெரியுது. ஸோ இது எப்படி இவர் தான் செக்ஷனில் இருக்கிறார், இவர்கிட்ட தான் கேட்கணும்னு சொல்லிட்டு அவர் ஆஃபீஸுக்கு கொஞ்ச நேரம் வரல. அப்புறம் அவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணால் என்ன ஆகுது, ஃபோன் வந்து எடுக்கல, ஃபோனையும் எடுக்கல. இவர் என்ன பண்ணிட்டார், சிம்மெல்லாம் கழட்டி போட்டுட்டு அந்த சிம்மை தூக்கி போட்டுட்டு அந்த ஃபோனையும் யூஸ் பண்ணல. ஸோ இவங்களுக்கு எப்படி கான்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, அவர் வேலைக்கும் வர்றதில்ல. ஸோ இதெல்லாம் புரியலன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து டெல்லிக்கு வந்து ரிப்போர்ட் அனுப்பிச்சிடுறாங்க ஃபுல்லாக. இது மாதிரி எல்லாத்தையும் என்னென்ன நடந்தது போச்சு சொல்லிட்டு ரிப்போர்ட் அனுப்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டு என்ன ஆச்சுன்னா, நவீன் கண்ணுக்கு ரொம்ப பயமாயிடுது. நம்ம விளையாட்டா வந்து கொஞ்சமாக எடுத்து எப்படின்னா நம்ம சம்பாரிச்சு அந்த சம்பாரிச்ச பணத்தை வச்சிடலாம் போகலாம், கணக்கு பார்க்க வரத்துக்குள்ள நம்ம வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பாருப்ப கடைசியில் ஒன்றுமே ஆகாமல் இப்படி லாஸ் ஆயிடுச்சு. அவங்களுக்கு செக் பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரிப்போர்ட்டை வேறு டெல்லிக்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டு இப்போ என்ன பண்ணுறது உண்மையே புரியாம அப்போ தான் போய் அன்னைக்கு காலையில் 7:30 மணிக்கு வெளில போகிறாரு வீட்டிலேருந்து. அன்னைக்கு காலையில் ஒரு ரொம்ப பயத்திலே இருந்திருக்கிறார். எல்லாம் படுத்து பையன் ஒய்ஃப்லாம் தூங்குறாங்க. இவர் அதையே நினச்சிட்டு இருக்கிறாரு. சொல்லாமல் அந்நேரத்துக்கு வந்து ஒய்ஃபை ஒரு 3 மணி போல் எழுப்பி விஷயத்தெல்லாம் ஃபுல்லாக சொல்கிறார். சொன்னோன்னே எப்படி இருக்கும் பாருங்க, ஒய்ஃப் வந்து பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. இப்படி ஒருத்தர் பண்ணுவாரா, ஒரு நல்ல வேலையில் இருக்கிற சமயத்து இது மாதிரி ஆஃபீஸ் பணத்தை வந்து 3,96,00,000 கையாளர் பண்ணி இப்படி பண்ணி வச்சுருக்குன்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் ஒரு தகராறு சண்டை. ஏன்னா அவங்களுக்கு கேள்வி கேட்டு தகராறு மாதிரி வந்தது. சரி இப்போ என்ன பண்ணலாம் இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு, வேண்டாம், இது பெரிய அவமானம், எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப அவமானம், இதுக்கு மேலே நம்ம வாழவே முடியாது, வேண்டாம், வேலையும் போச்சு இதுவும் போச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்சு கோர்ட்டு கேஸு ஜெயிலுக்கு போக வேண்டி வரும், இதெல்லாம் வேணாம்னு சொல்லி என்ன பண்ணலான்ட்டு நம்ம 3 பேரும் சேர்ந்து செத்துடலாம். ஏன்னா ஒருத்தர் இருந்தாலும் ஒருத்தருக்கு வந்து அவமானமாக இருக்கும், அது தெரிஞ்சாலும் வேண்டாம், பையனும் நம்ம கூடவே கூட்டு போயிடலாம், 3 பேருமே செத்துடலாம்னு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பையனை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு டவல் வச்சு கழுத்து இருக்க பண்ணி கொன்னுடுறாங்க. கொன்னுட்டு ஒய்ஃபுக்கு என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பிளேடில் வந்து கழுத்தில் இங்கெல்லாம் கட்டாயி ரத்தம் ஃபுல்லாக போய் இறந்துருவாங்க சொல்லி பண்ணிடுறாரு. பண்ணிட்டு அதனால தான் வந்து என்ன பண்ணுறாரு, அம்மா கிட்ட 11 மணிக்கு தூங்கட்டும், ஏன்னா பிளட்டு ஃபுல்லாக போய் இறந்துட்டோம்னு சொல்லிட்டு எழுப்ப வேண்டாம் 11 மணிக்கு சொல்லிட்டு வெளில போயிடுறாரு. அதுக்கப்புறம் அதான் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து லாக் பண்ணிட்டு படுத்துடுறாங்க. இதுதான் நடந்திருக்குங்க. இதுதான் இந்த மேட்ரு. இப்போ வந்து இவ தெரிஞ்சு போச்சு. இப்போ வந்து அவங்க அம்மா அப்பா இருக்காங்க, வயசானவங்க, ஒய்ஃப் வந்து பொழைச்சிக்கிட்டாங்க. இப்போ இவங்களுக்குலாம் எப்படி இதை ஃபேஸ் பண்ணுவாங்க சொல்லுங்க? இப்போ ஒருத்தர் வந்து தவறுங்கிறது தெரியாமல் பண்ணுறது தான், ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ கையாடல் பண்ணுறதுக்கு நடக்கிறது. இது வந்து கரெக்டுன்னு நான் சொல்ல வரல. ஆனால் இதுக்கு வந்து தற்கொலை வந்து தீர்வு கிடையாது. அது எப்படி இருந்தாலும் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் நம்ம. ஸோ இவர் வந்து ஒரு அக்யூஸ்டோ இல்லைன்னா அடிக்கடி இவர் பண்ண கிரிமினலோ கிடையாது.
அது வேலை அவர் டிபார்ட்மெண்ட்டு அவர் பார்க்கறனால ஒரு ஏதோ எங்கே கேள்விப்பட்டாரோ, யார் சொன்னாங்களோ, ஏதோ ஒரு காரணம். ஆனால் இந்த காரணம் கரெக்டு அதனால தான் பண்ணா நம்ம அதை நியாயப்படுத்த விரும்பல. இருந்தாலும் ஒரு என்ன சொல்கிறோன்னா, அந்த இடத்துல ஒரு தப்பு நடந்து போகுது. அது எது மூலியமா கேள்விப்பட்டு நம்ம வந்து சரி நம்ம இதில் பண்ணி பார்க்கலாமே ஒரு ஆசை. ஏன்னா இப்போ சாதாரணமாக சின்ன வேலை பார்க்குறோம், ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்க லட்சாதிபதி ஆகணும், லட்சத்தை சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. லட்சாதிபதி இருக்கிறவங்க லட்சத்தில் சம்பாதிக்கிறவங்க கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ இதுக்கு வந்து ஆசைக்கு அளவே கிடையாது. சாப்பாடு மட்டும்தான் நம்ம போதும் வேண்டாம்னு சொல்லுவோம் ஒழிய மற்ற எதுக்குமே நம்ம போதும்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா பணம்னா பணமும் வாயத்திறக்குங்கிறது தான் பழமொழியே. அப்படிங்கிறப்ப இது வந்து எல்லாருக்கும் வந்து ஏதோ ஒருத்தர் 100ல ஒருத்தர், 1000 ஒருத்தர், லட்சத்தில் ஒருத்தர், யாராவது ஒருத்தர் தான் வந்து ரொம்ப நேர்மையாக போதும் அப்படின்னு சொல்லி போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்துங்கிற மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம், போதும் இது போதும், யார் பணத்துக்கும் ஆசைப்படல வேண்டாங்கிறது. நடுவில் நம்ம பார்த்துருப்போம், ஆட்டோவில் போகிறவங்க கீழே கிடந்து ஏதோ பணத்தை தவற விட்டவங்களாம் கொண்டு போய் நகையை தவற விட்டவங்களாம் கொண்டு போய் ரொம்ப நியாயமாக கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்செல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ ஏதோ நிகழ்வு நடக்கும். அது மாதிரி ஏதோ ஒருத்தர் வந்து ஒரு நல்ல மனசோட நல்ல மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்படாமல் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஏதோ இந்த உலகத்தில் இருந்து தான் இருக்காங்க. ஆனால் இவர் வந்து மாதிரி நிறைய பேர் இப்படி தான் நினைக்கிறாங்க. எவ்வளோ நம்ம அரசியல் பொலிட்டீஷியன்லாம் பார்த்துருக்குறோம், அதில் அரசு அதிகாரிகள் பார்த்துருக்கோம், லஞ்சம் வாங்கினா கேள்விப்பட்டிருக்கோம், சொத்துக்கு குவிப்பு வழக்கில் நிறையா சொத்து வந்து எப்படி வந்து சொல்லி அது விஜிலன்ஸில் மாட்டி அப்படி ஒன்று. அதே மாதிரி வந்து நிறைய வந்து அரசியல் இருக்கவங்களுக்கும் வந்து நிறைய வந்து சொத்து சேர்த்தாங்கன்னு சொல்லி அவங்களுக்கும் கேஸ்லாம் போட்டு எவ்வளோ நடந்து பார்த்து தான் இருக்கிறோம் நம்ம. ஸோ இது வந்து இது மாதிரி எவ்வளோ கோடிக்கணக்கிலலாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது அப்படி இருக்கிற சமயத்தில் அவங்களும் வந்து இது மாதிரி ஃபேஸ் பண்ணி வராங்க. அப்படிப்பட்டவங்க யாருமே வந்து சூசைட்லாம் பண்ணிக்கிறது கிடையாது. ஸோ இது வந்து அவங்க பண்ணாங்கிறதுக்கு இவரு பண்ணது கரெக்டாக நியாயப்படுத்தலை. என்னதான் இருந்தாலும் ஒரு நிகழ்வு நடந்து போச்சு. இது வந்து ஒரு நல்லா படித்த மனுஷன், ஒய்ஃபு படித்தவங்க, நல்லா வந்து ஒரு நல்ல செஸ் பிளேயராக இருந்து அது மூலிமா அந்த கோட்டாவில் வேலை கிடச்சி நல்ல ஒரு ஆடிட்டராக இருந்திருக்கிறாரு. நல்ல சம்பளமாக இருக்கும், நல்லா வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்து நல்ல ஒரு குடும்பமாக வாழ்ந்துட்டு தான் இருக்கிறான். அது ஏதோ வந்து மனம் ஒரு குரங்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தனிமையில் இருக்கிறப்ப உங்களுக்கு ஏதோ ஒரு யோசனை, யார் மூலியமாவோ ஏதோ கேள்விப்பட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக அவர் பணத்தை வந்து எடுத்துடலாம், நம்ம எடுத்து வருஷம் வருஷம் தானே வந்து செக் பண்ண போகிறாங்க, அதுக்குள்ள நம்ம எடுத்து நம்ம ஷேர் மார்க்கெட்டில் போட்டு இன்னும் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி பண ஆசையில் தான் பண்ணியிருக்கிற தெரியுது. அது வீட்டில் யாரும் தூண்டி விட்டோ யாரும் பண்ணுங்க, அவரே யோசிச்சு இல்லை யார் மூலியமாவோ அதை பார்த்து நம்மளும் பண்ணலாம், ஷேர் மார்க்கெட் நல்லா வரும்னு ஆசைப்பட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக பண்ணியிருக்கிறார். அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து எடுத்து பண்ணிட்டு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி நான் வரும் அப்போ எடுத்து வச்சிடலாம், ஒரு வருஷம் வருஷம் தான் செக் பண்ணுறாங்க பண்ணலான்னு போயிருக்கிறாரு. ஆனால் சுத்தமாக முடியல, எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு. லாஸ் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த மாதிரி முடிவு எடுத்துக்கிறாங்க. ஆனால் ஒன்று என்ன சொல்கிறேன்னா, இப்போ அவர் வந்து அவமானமாக போயிடும், மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது, வாழக்கூடாதுன்னு சொல்லி முடிவு எடுத்துக்கிறாங்க. இப்போ அவங்க இவங்க 3 பேருமே போயிருந்தாலும் அவங்க அம்மா அப்பா இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து எல்லாரும் கேட்பாங்கல்ல, உங்கள் பையன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு 4 பேர் கேட்பாங்க. அவங்களுக்கு அது அவமானம் கிடையாதா? இவங்க 3 பேருக்கு மட்டும்தானா? இப்போ ஒய்ஃபு பழச்சிக்கிட்டாங்க. இப்போ ஒய்ஃபை வந்து 4 பேர் கேட்டாங்கன்னா அப்போ அவங்களுக்கு அவமானம் இல்லையா? ஸோ மறுபடியும் சூசைட் பண்ணுவாங்களா? ஸோ இது வந்து முட்டாள்தனம். இப்போ நம்ம ஒரு கோர்ட்டுக்கு போகிறோம், ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு பனிஷ்மென்ட் குடுக்குறாங்கன்னா, அவங்க வந்து தண்டிக்கிறதுக்காக யாருமே பண்றது கிடையாது. அவங்க திருந்தணுங்கிறதுக்காக தான் கோர்ட்ல வந்து தண்டனை குடுக்குறாங்க ஒழிய, யாருமே வந்து அவங்க தண்டிக்கணுங்கிறது கிடையாது. மறுபடியும் தப்ப பண்ணக்கூடாது, திருந்தி வாழணும்னு சொல்லி தான் பண்றாங்க. அப்படிங்கிற பட்சத்தில இவரு வந்து என்ன பண்ணணும், உட்கார்ந்து பொறுமையா வந்து யோசிச்சிருக்கணும். யோசிச்சு முன்னாடியே சொல்லியிருக்கணும். ஸோ சொல்லல. என்ன பண்ணணும், பயந்துட்டாரு அவரு. பயம் கிடையாது. நம்ம அதாவது தப்ப வந்து நாம பண்ணிட்டேன், தெரியாம பண்ணிட்டேன். நான் ஏத்துக்கிறேன்னு சொல்றதுக்கே ஒரு தைரியம் வேணும் தெரியுங்களா? அத மறைக்கிறதோ, தப்பிக்கிறதுக்கோ வழி இல்லாம கோழ மாரி இப்படி முடிவு எடுக்கிறதுக்கோ கிடையாது. அவன் தப்பு பண்ணிட்டாலும், நான் ஒரு தடவ பண்ணிட்டேன். தெரியாம பண்ணிட்டேன். அத ஒத்துக்கிறேன் நான். அதுக்கு என்ன தண்டனை எடுத்து தண்டனைய தைரியமா ஏத்துட்டு வர்றது தான் ஒரு மனுஷத்தன்ம. அது அது உண்மையிலேயே அத பாராட்டணும் நம்ம. அவ்வளோ தைரியமா வந்து பண்ணிட்டேன். ஆமா அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறதுல ஒண்ணும் தப்பு கிடையாது. இது எவ்வளோங்க கொஞ்ச நாள் பேசுவாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படியே மறைஞ்சிட போகுது. யாரும் இத பத்தியே பேசியிருக்க கூடாது. அதுக்கப்புறம் நல்லபடியா நீங்க வாழ்ந்து வந்தப்புறம் அதெல்லாம் பழசெல்லாம் மறந்து போய் அந்த புதுசா நம்ம எந்த நிலைமையில இருக்கணுமோ அதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியும். பழசெல்லாம் விட்டுடுவாங்க. ஸோ இல்ல நீங்க முடியலையா, நீங்க வேற ஊர்ல கூட போய் வாழ்ந்துக்கலாம். அது கிடையாது. அப்படி இல்லாம நீங்க சம்பாரிச்சிருப்பீங்க. வீடு சொந்த வீடா கூட இருந்திருக்கலாம். ஸோ அத அப்பா அம்மாட்டலாம் பேசி அந்த வீட்ட கூட விக்கிறதுக்கு வந்து வித்து, அந்த எவ்வளோ கட்டணுமோ அத கட்டியிருக்கலாம். ஒய்ஃப் சம்பாரிக்கிறாங்க. லோன் வாங்கியோ, இல்ல நகை வச்சிருப்பாங்க. ஏதோ ஒண்ணு போட்டு அத அடைச்சிருக்கலாம். அடைச்சு இனிமே வந்து நம்ம அதெல்லாம் சம்பாரிச்சு நல்லபடியா வாழலாம்னு வந்திருக்கலாம். இல்லையா, சரி அதையும் மீறி ஒண்ணும் பண்ண முடியலையா, ஜெயில் தானே பரவால்ல. நம்ம தப்பு பண்ணிட்டோம், தைரியமா ஏத்து கூட போயிட்டு வந்திருக்கலாம். இதுல வந்து ஒரு இதுவே கிடையாது. ஏன்னா வந்து உங்களுக்கு தப்பு பண்ணிட்டோம், அது உரிய தண்டனை ஏத்துக்கிறது நல்லது தான் சொல்லிட்டு, எவ்வளவோ வந்து எவ்வளோ முடியுதோ அவ்வளோ கூட கட்டலாம். அதுக்கு அது கட்டினதுக்கு போக பாக்கி கூட கொஞ்ச நாள் கூட ஜெயில் போயிட்டு வந்துரலாம். அதுக்கப்புறம் வேற ஊர் ஏதோ வாழ்க்கை எப்படி வேணா வாழலாம். ஏன்னா படிப்பு இருக்கு, உங்களுக்கு வேலை இருக்குங்கிறப்ப எப்படி வேணா பண்ணலாம். அத விட்டுட்டு ஒரு பையன், அந்த பையன் வந்து நெறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, தப்பு பண்ணவன் அவன் போய் சேர்ந்துருக்கணும். மத்தவங்கன்னா ஈஸியா சொல்லிர்றோம் நம்ம. போயிடணும். இது குடும்பமே சாவுறது கரெக்ட் தான் அப்படிலாம் சொல்றோம். ஆனா ஒரு நம்ம அந்த இடத்துல பார்க்குறப்ப ஒரு தெரியாம ஒருத்தர் ஏதோ ஆசைப்பட்டத கேம்பிளிங் மாரி எதுலயோ போட்டு வரணும்னு நெறைய பேர் அப்படித்தான் பண்றது. பணம் கையாளுன்னு கிடையாது. இருக்கிற பணத்த அவங்க சம்பாரிச்ச பணத்த கூட வந்து நெறைய கேம்பிளிங்ல விட்டு விட்டு நெறைய விட்டுட்டோம். அதுல விட்டுட்டோம். இந்த ரம்மியில விட்டுட்டோம். இந்த ட்ரீம் 11 இப்படிலாம் வரப்பெல்லாம் போடுறோம். அப்புறம் எவ்வளோ பேர் விட்டுடுறாங்க. கேம்பிளிங் போறாங்க. அதெல்லாம் போயிடுது. ஏன்னா நம்ம வந்து விட்டத பிடிப்போம், விட்டத பிடிப்போம்னு சொல்லி பண்றது தான். அது வந்து அவங்க காச போட்டு பண்ணுவாங்க. இல்ல கடன் வாங்கி பண்ணுவாங்க. ஆனா இவர் வந்து ஆஃபீஸ் பணத்த கையாடல் பண்ணிட்டார். ஸோ அதனால வந்து ஒருத்தர் தெரியாம தப்பு பண்ணிட்டா, அதுக்கு வந்து சூசைடு உயிர விடுறதாங்கிறது கிடையாது. இவர் பாருங்க, அந்த பையனும் வந்து நல்லபடியா வாழ வேண்டிய பையன வந்து எப்படி அவன் கையால கொலை பண்ணாங்களோ மனசு வந்து தெரியல. ஒய்ஃபும் இந்த தப்பும் பண்ணல. அவங்களும் வந்து சூசைட் பண்ணிக்க செத்து போகலாம்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. ஸோ இது இனிமே தீர்வே கிடையாதுங்க. ஏன்னா நாளைக்கு போனா கூட அவங்க இருக்கிறவங்களுக்கு அந்த பேர் இருந்துட்டு தான் இருக்கும். அவங்க பையனோட அம்மா தானே, இவங்க அப்பா தானே பேசுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ இது வந்து தவறே பண்ணக்கூடாதுங்கிறது தான் உண்மை. அது பண்ணக்கூடாதுங்கிறது தான் அது அப்படி அப்படி ஒரு வாழ்க்கை வந்து நம்மளுடைய பொருள் இல்லை, சம்மந்தமே இல்லாம பொருளை நம்ம எடுக்கக்கூடாது.
ஆஃபீஸ் பணமோ, இல்ல மத்தவங்களோட பணமோ எதுவா இருந்தாலும் அது அந்த பொருள தொடுறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. ஸோ அது மாரி தான் வாழணும், நேர்மையா வாழணும். நம்ம இருக்கிறத வச்சோ அதுதான் பண்ணணுங்கிறது உண்ம. அத மீறி ஏதோ ஒரு சமயம் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல தப்பு பண்ணிட்டோம்னு வச்சுக்கங்க. ஏன்னா மனுஷன் தப்பு பண்ணுவாங்கிறது இயற்கை. நம்மள மீறி தான் செய்றோம் நம்ப. அப்படிங்கிறப்ப பண்ணிட்டோம்னா, அதுக்கு என்ன வருதோ அந்த கான்சிக்வென்ஸ் நம்ம ஏத்துக்கணும். அந்த மனச வந்து அப்படி பக்குவப்படுத்திக்கணும். பட் இல்ல கவுன்சிலிங் போலாம். கவுன்சிலிங் போயிருக்கலாம். இல்ல இருக்கிறத வச்சு ஏதாவது பண்ணிருக்கலாம். அதான் ஒழிய அந்த தற்கொலை பண்றங்கிறது ஒரு முட்டாள்தனம். இது மாரி வந்து பண்றது வந்து இது இது வந்து அட்வைசபிள் கிடையாது. இது வந்து தயவுசெய்து இது மாரி வந்து ஏதாவது யாருக்கா நடந்தா கூட பண்ணா கூட நம்ம நல்லா ஒரு பாசிட்டிவா பேசி தான் நம்ம கொண்டு வரணும் ஒழிய, இது மாரி பண்ணக்கூடாது. இது ஒரு தீர்வு கிடையாதுங்கிறத உங்களோட ஷேர் பண்ணணும்னு தான் இந்த வீடியோங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. Thank you.